நீலகிரி அருகே மூன்று பெண்களை தாக்கிய சிறுத்தையை பிடிக்க கூடுதல் கேமராக்கள் மற்றும் கூண்டுகளை வைத்துள்ள வனத்துறையினர் தேடுதல் வேட்டையை தீவிரப்படுத்தியுள்ளனர். நீலகிரி மாவட்டம் கொளப்பள்ளி ஏலமன்னா பகுதியில் மூன்று பழங்குடியின பெண்களை சிறுத்தை ஒன்று தாக்கியது. இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் சிறுத்தையை பிடிக்க ஐம்பது இடங்களில் தானியங்கி கேமராக்களை பொருத்தியும் இரண்டு இடங்களில் கூண்டுகள் அமைத்தும் வனத்துறையினர் சிறப்பு படை தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டு வந்தது. இருப்பினும் சிறுத்தை சிக்காததால் மேலும் பதினைந்து இடங்களில் தானியங்கி கேமராக்கள் பொருத்தி தேடுதல் வேட்டை தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. அதேபோல மேலும் இரண்டு இடங்களில் கூண்டுகளை அமைத்துள்ள வனத்துறையினர் கூண்டுகளில் ஆடுகளையும் கட்டி வைத்துள்ளனர். நீலகிரி மாவட்டம் மசினகுடி டு மாயார் சாலையில் வாகன ஓட்டிகளால் யானைகள் சாலையை கடக்க முடியாத நிலை ஏற்பட்டது. இதனையடுத்து வனத்துறையினர் களத்தில் இறங்கி யானைகளுக்கு வழிவிட்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.